ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து சத்தான ஒரு ladoo ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
Calcium, protein, iron இந்த மூணு சத்து சத்துமே நிறைஞ்ச ஒரு ladoo தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். இது வந்து சின்னவங்க முதல் பெரியவங்க வரையும் தாராளமாக டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டீங்கன்னா நமக்கு எல்லா சத்துமே நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் மூலம் இது கிடச்சிக்கிடும். இன்றைக்கி அது என்னென்ன பொருட்கள்னு இன்றைக்கி பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு போல் கருப்பு உளுந்து வந்து சேர்த்துருக்கோம். அதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் நீங்கள் வறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக எடுத்துட்டிங்கன்னா அந்த உளுந்தோட வாசம் வந்து பச்சை வாசனையாக இருக்கும், அது நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நல்லா வாசம் வர வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த கருப்பு உளுந்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து protein, iron, folic acid எல்லாமே இருக்குது, கால்சியமும் இருக்குது. ஸோ இது வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் மிகுந்தது. நம்மளோட போன்ஸுக்கெலாம் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட நர்வஸ் சிஸ்டம், ஹார்ட்டு இதுக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லது. அதனால் இந்த கருப்பு உளுந்து உங்களுக்கு வெள்ளை உளுந்தோட கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது. இது கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து உடச்ச உளுந்தாக யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு முழு கருப்பு உளுந்து கிடச்சதுனாலும் அதையும் நீங்கள் வாங்கி இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே அளவு இப்போ வந்து நம்ம அவலும் எடுத்திருக்கோம். சிவப்பு அவல், கருப்பு உளுந்து ரெண்டு கப் எடுத்தோம், சிவப்பு அவலும் ரெண்டு கப்பு. அதை வந்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் நம்ம நல்லா அப்படி பொரியும். இப்போ இந்த மாதிரி பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பொரியிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி வறுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் மீடியமாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா பொரியும் போது உங்களுக்கு இந்த மாதிரி புகை வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு கப் போல் எள்ளு எடுத்து வறுத்துக்கோங்க. எள்ளும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வறுத்து எடுக்கணும், ஏன்னா அது பொரியாது மொத்தமாக போட்டோன்னா படப்படன்னு பொரியும். ஸோ அந்த டைம் எடுத்துக்கோங்க. அடுத்து தோல் உரிச்ச வேர்க்கடலை ஒரு கப்பு. அது வந்து வறுத்த வேர்க்கடலையாக வாங்கிக்கோங்க. வறுத்ததாக இருந்தாலும் இன்னும் ஒரு லைட்டாக நம்ம வறுத்தோன்னா நல்லா வாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கப் போல் பொட்டுக்கடலை, இதையும் வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ யூஸ் பண்ணுற இந்த பொட்டுக்கடலையில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் protein வந்து பொட்டுக்கடலையில் தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி வறுத்த வேர்க்கடலையில் வந்து ஹார்ட்டுக்கு தேவையான நல்ல கொழுப்புகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ வேர்க்கடலையும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எள்ளு போட்டு வறுத்தோம் இல்லையா? ஸோ எள்ளில் வந்து நம்ம எலும்புக்கு தேவையான ஊட்டச்சத்து வந்து நிறையா இருக்குது. ஸோ எள்ளும் வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி அவலில் பார்த்திங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்குது. அயன் சத்தியும் அயன் சத்தும் ரொம்ப நிறையா இருக்குது. எஸ்பெஷலி இந்த சிவப்பு அவல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். அடுத்து வந்து ஒரு அரை கப் போல் நீங்கள் இது தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நாங்கள் வந்து டெசிகேட்டட் கோகனட் எங்ககிட்ட இருக்குது, அதனால் அதை லைட்டாக வறுத்து சேர்த்துக்கிறோம். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான கோகனட் துருவல் யூஸ் பண்ணிங்கன்னா அதை நல்லா அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காயிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம மூட்டு வலிக்குறி வராமல் இருக்கிறதுக்குரிய நல்ல கொழுப்பு, ஹார்ட்டுக்கு தேவையான நல்ல கொழுப்பு எல்லாமே இருக்குது. ஸோ தேங்காயும் ரொம்ப நல்லது. வறுத்த ஜாமான் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து அதை நல்லா ஆற வச்சிடணும். இப்போது இந்த ரோ ட்ரை ரோஸ்ட் பண்ண எல்லாத்தையும் நம்ம அளந்தோம் அப்படின்னா ஏழரைலேருந்து எட்டு கப் போல் வருது. இந்த எட்டு கப்பு ஐட்டம்க்கு வந்து நம்ம கால் பங்கு அளவு நம்ம இது பாகு வெல்லம் சேர்த்துருக்கோம். அதாவது எட்டு கப்புக்கு வந்து ரெண்டு கப் போல் பாகு வெல்லம் கால் பங்கு அளவு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு வெல்லத்துக்கு அரை டம்ளர் போல் தண்ணி விட்டு இதை வந்து நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இது வந்து பிசுக்கு பதம் வர வரைக்கும் நம்ம காய்ச்சிக்குவோம். நம்ம போட்ட வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு, அது பிசு பிசுப்பாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து நிறுத்திக்கலாம். கம்பி பதம்லாம் எடுக்கக்கூடாது இதுக்கு. ஜஸ்ட்டு கரைஞ்சோடனே உங்களுக்கு அந்த பதம் வந்துடும். நம்ம ஆஃப் பண்ணிக்குவோம். இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வெள்ளைப்பாகை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டோம் பவுடராக. இப்போ இது வந்து மு ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் சேர்த்துறாதீங்க. வெள்ளைப்பாகு சேர்த்து அது வந்து உருண்டை பிடிக்கிற பதம் வர வரைக்கும் நீங்கள் சேர்த்து கலரிக்கோங்க. கொஞ்சமாக கையில் நெய் தடவி வந்து நீங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். சுவையான calcium, protein, iron rich laddu வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் நம்ம வந்து நெய் எதுவும் யூஸ் பண்ணலை, ஒயிட் சுகரும் ஆட் பண்ணலை. ஆனால் இது வந்து நல்லா வறுத்து நம்ம பொடி செஞ்சு இந்த வெல்லத்தோடு கலக்கும்போது அதோட வாசனை, அதோட சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் வந்து இது ரொம்ப பிடிக்கும், சத்தும் கூட. ஸோ டெஃபினட்டாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.